மிதுன லக்னத்திற்கு புதன் அதிபதி ஆவார். புதன் ஆட்சி வீடு மிதுன ராசி, கன்னிகா ராசி, கன்னியில் உச்சம் பெறுவார். அவர் நீச்சம் அடையும் இடம் மீன ராசி. புதன் லக்னத்திற்கும் மிதுன லக்னத்திற்கும் நான்காம் வீடாகிய கன்னிகா ராசிக்கும் அதிபராகிறார். எனவே லக்னாதிபதியான புதன் லக்னத்தில் ஆட்சி பெற்றாலும் நான்காம் வீடான கன்னியில் உச்சம் பெற்றாலும் பிரபல யோகத்தை சுக்கிர திசையில் செய்வார். இது நூறு சதவீத உண்மை. பலம் பெற்ற லக்னாதிபதியின் திசையில் இவரது திறமை அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். செய்கின்ற தொழிலில் அதிபதியாக இருப்பார். அபரிமிதமான லாபம் கிடைக்கும். மிகவும் புத்திசாலியாக இருப்பார். Presence of mind. யாரிடமும் சாதுரியமாக பேசுவார். Technical mind. வீடு பங்களா என அந்தஸ்துடன் இந்த திசையில் வாழ்வார். அழகான வாகனம் அமையும். படிக்கும் வயதில் புதன் திசை வந்தால் உயர் கல்வியில் நிறைய மதிப்பெண்கள் பெறுவார். படிப்புக்கான கிரகம் புதன். புதன் நீச்சமானாலோ கெட்டுவிட்டாலோ மறைந்தாலோ படிப்பு வராது. தாயாரின் கௌரவம் உயரும். நான்காம் இடத்தில் லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் புதன் இருந்தால் பெற்ற தாயாரின் கௌரவம் உயரும். லக்னாதிபதி நீச்சம் பெற்றாலோ பகை வீட்டில் இருந்தாலோ மறைந்தாலோ இவர் புகழ் மங்கிவிடும். இவருடைய திறமை வெளியில் தெரியாது. இவர் யார் என்று மற்றவர்கள் தெரியாமலே போய்விடும். சூரியனை மேகம் மறைத்தது போல இவருடைய சமுதாயத்தில் இவர் இருப்பார். இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகர்கள் மற்றவர்கள் அடையாளம் கண்டுகொள்ள மாட்டார்கள். எப்போது நீச்சம் பெற்றாலோ மறைந்தாலோ பகை வீட்டில் இருந்தாலோ அது மாதிரி. இவரால் உதவி பெற்றவர்கள் இவர்களிடம் நன்றியுடன் இருக்க மாட்டார்கள். நன்றி விசுவாசம் எதிர்பார்க்க முடியாது. குரு பார்த்தால் ஓரளவு நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றால் நன்மை, பலன் குறைந்தால் நன்மைகள் குறையும். புதனுக்கான கடவுள் மகாவிஷ்ணு. புதன் நீச்சமானாலோ பகை பெற்றாலோ மறைந்தாலோ கோவிலில், பெருமாள் கோயிலில் மகாவிஷ்ணு இருப்பார். மகாவிஷ்ணுக்கு புதன் கிழமைகளில் சென்று துளசி அர்ப்பணம் செய்யலாம். அடுத்து மாணவர்களுக்கு புதன் தான் சயின்ஸ் கிரகம், மேத்ஸ் கிரகம். ஆகவே புதன் சாதகமாக இல்லாத மாணவ மாணவியர்கள் ஒவ்வொரு புதன் கிழமையும் நவ கிரகத்தில் உள்ள நவ கிரகத்தை சுற்றி வந்து புதன் பகவானுக்கு கையால் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். பெருமாள் கோவிலாக இருந்தால் மகாவிஷ்ணுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை சொல்லலாம். படிப்பு நன்றாக வரும். கணிதத்தில் தேர்ச்சி பெறலாம். அறிவியலில் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். சாதுரியமான புத்தி. இன்றைக்கு ஐடியில் வேலை செய்கிறார்களே, அவர்கள் அனைவருக்கும் புதன் சாதகமாக இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவார்கள். பெரும்பாலும் புதன் சூரியனை தழுவியே இருக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்தால் புதாத்திய யோகம், நன்றாக படிப்பார்கள். அதிலும் கன்னிகா கன்னி ராசியில் புதனும் சூரியனும் சேர்ந்து இருந்தால் புதன் உச்சம், படிப்பு நன்றாக வரும், ஜோதிடம் நன்றாக வரும், கணிதம் நன்றாக வரும். ஆடல் பாடல் ஓவியம் போன்ற துறைகளில் மிகவும் பிரகாசிப்பர். இவற்றை குரு பார்த்தால் மேலும் பிரகாசமடைவர். ஒருவரை சூரியனும் புதனும் சேர்ந்தாலே ஒருவரை பார்த்த உடனே மனதிற்குள் எடை போட்டு விடுவர். இந்த நபர் இப்படித்தான் இருப்பார், இருக்க மாட்டார் என்று ஒருவரை எடை போடும் சக்தி, குறிப்பறியும் சக்தி அனைத்தும் அவர்களிடம் இருக்கும். ஆகவே புதாத்திய யோகம் உள்ளவர்களை மிகவும் நூற்றில் ஒரு ஜாதகம்தான் இதை போல இருக்கும். புதன் நீச்சம் அடைந்தால், மறைவு பெற்றால், பகை பெற்றால் தாய் மாமனுடைய உதவி கிடைக்காது. புதன் தான் தாய் மாமன் கிரகம். அவருடைய உதவி கிடைக்காது, ஆறுதல் கிடைக்காது. ஆகவே புதனுடைய பலம் குறைந்தாலோ, புதன் பலம் குறைந்தாலோ கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். யாருக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் புதன் இருக்கிறதோ தாய் மாமன் பிள்ளைகளை திருமணம் செய்து கொள்ளலாம். புதன் தான் சொந்தம். தாய்மாமன் பிள்ளைகளுக்கு காரணம் யார்? புதன் பகவான். ஆகவே மிதுன லக்னத்திற்கான பலன்களை நாம் பார்த்தோம். கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள், நல்ல பலன்களை பெறுங்கள், தைரியமாக இருங்கள்.